திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே மாதனூர் ஊராட்சி ஒன்றியம் சிங்கிலிகுப்பம் புதுமனை பகுதியில் ஊராட்சியில் PMGY திட்டத்தின் மூலம் ரூபாய் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணியினை மாதனூர் ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவர் அகரம்சேரி ப.ச.சுரேஷ்குமார் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். உடன் மாவட்ட பிரதிநிதி தெய்வநாயகம், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி ஆனந்தராஜ், ஒன்றிய குழு உறுப்பினர் ஆ. கார்த்திக் ஜவகர், மின்னூர் சதீஷ் பாண்டியன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி சரத் சிங், நெசவாளர் அணி சவுந்தர பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர்.